இப்போ வரைக்கும் உங்க பேரை நான் சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம், நீங்க எவ்வளவு நான் மினிஸ்டரா இருந்தப்போ என்ன டார்ச்சர் பண்ணீங்க, இதெல்லாம் சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னோட சிஎம் மட்டும்தான். என்னோட அப்பா ஸ்தானத்துல இருக்க சிஎம், அவருக்காக மட்டும்தான் நான் யார் பேரையும் சொல்லாம இருக்கேன். அவருதான் உன்னுடைய எலெக்ஷன் வேலையை மட்டும் போய் பாரு, நீ மத்ததை எதையுமே காதுல வாங்காதுன்னு. ஆனா திருப்பி திருப்பி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அட்லீஸ்ட் உங்களுக்கு நான் நீங்க டிஸ்டர்ப் பண்றது எனக்கு தெரியுதுன்னாவது உங்களுக்கு தெரியணும்ல. எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணாலும் தெரியாதுன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் தயவு செய்து ஒரு என்னை டார்ச்சர் பண்றதெல்லாம் விட்டுட்டு போய் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா ஜனங்க, அவங்களுக்கு வேலை பாருங்க, அவங்களுக்காக.
இரண்டு புதுச்சேரி அமைச்சர்கள் டார்ச்சர் செய்கிறார்கள் என்று சந்திர பிரியங்கா குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். என்னை சுற்றி உளவாளிகள் இருக்கிறார்கள், நான் பாதுகாப்பான இடத்தில் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.